ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்பம் புதுப்பட்டியில் இருக்கிற பிளாட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டான பிளாட்டாக இருக்குது. மொத்தம் வந்து மூணு பிளாட் இருக்குது. பிளாட் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒம்பது குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. பாதை வசதி பார்த்தீங்கன்னா முப்பது அடி, இருபத்தி மூணு அடி தார் ரோடு வசதி இருக்குது. பார்க்கு, ட்ரைனேஜ் எல்லாமே உள்ளே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா bus stop, hospital, petrol bunk இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பஸ் போகிற மெயின் ரோட் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. முக்கியமாக டிடிசிபி அப்ரூவ்டான பிளாட்டாக இருக்குது. ஒரு எமர்ஜென்சிக்காக கம்மியான ரேட்டில் தான் தராங்க. ஸோ ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல இடமா இருக்குது, குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. இதோட வேல்யூஷனும் இன்னும் ஃப்யூச்சரில் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.